இதற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கான எங்களை வெளி உலகத்துக்கு மட்டுமல்ல நமது நிலைக்கான பங்களிப்பு என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம எதையெல்லாம் நினைக்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும். என்ன முடிவு தெரியுமா? பெரும்பான்மையான தீர்வுகள் நமக்கு சாத்தியமே இல்லை. பெரும்பான்மையான தீர்வுகள் உண்மையாக சொல்வதாக இருந்தால் சாத்தியமே இல்லை. ஒன்று என்ன, நாம அவர்களுடைய பிரச்சனைகள் நேரடியாக பங்கெடுத்து உடலால பங்கெடுத்து தீர்வுக்கு என்ன செய்யறது, நானும் ஒரு பங்காளியாக என்ன செய்யறது நிற்கிறது. எப்படி ஒரு காலத்துல அதாவது இந்த மாதிரி பங்கெடுத்தார்களோ அது மாதிரி நாங்களும் என்ன செய்யறது, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களுடைய பிரச்சனைக்கு நானும் ஒரு பங்காளியா போறது, போய் இறங்குறது சாத்தியமே இல்லை. ஏன் பல வகையில சாத்தியம் இல்லைன்னா, நாட்டுக்குள்ளேயே நம்ம போறதுக்கு பல இடம் இருக்குது. நாட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய அநியாயங்கள், ஜனநாயகத்துக்கு அப்பாற்பட்ட அமைப்பில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் எடுத்துக்கிட்டா நம்ம காஷ்மீர் எடுக்கலாம், விளங்கிட்டா ரோஹிங்கியா எடுக்கலாம். இந்த மாதிரி நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம போய் பங்காளராக நம்ம பங்காளராக போகலாமா? போக முடியாது, சாத்தியம் இல்லை. அதுக்கான பல விஷயங்களை நம்ம தாண்ட வேண்டி இருக்கிறது. அதுக்காக அது ஒரு நல்ல ஒரு தீர்வும் அல்ல. முதல் அம்சம். இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே, அப்படி நம்ம போவோம் என்று சொன்னால் மிக முக்கியமாக இன்னொன்றை புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம போக முந்தி அங்க இருக்கிறவங்க யாரு? ஏற்கனவே அவங்களும் முஸ்லீம்கள் தானே, அவங்களுக்கு தானே கொடுமை நடந்துட்டு இருக்குது. அவங்களால் என்ன செய்ய முடியவில்லை, அதுக்கு தீர்வு காண முடியவில்லை என்று அர்த்தம் என்ன? நம்ம போய் ஒண்ணு நடக்க போறது இல்லைன்னு அர்த்தம். அங்க இருக்கக்கூடியவர்களால் அவ்வளவு பெரிய சனத்தொகை இருந்து, அவ்வளவு பெரிய டீம் அங்க நடந்து கொண்டிருந்து, அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருந்தும் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லைன்னா நம்ம போய் ஒரு பங்காளராக இருந்து ஏதாவது செய்யலாமா? பிழை. அந்த திட்டத்தை தீர்வை யார் எடுத்தாலும் நம்ம அவர்களை எச்சரிக்க வேண்டும். அப்படி எடுக்கிறாங்க முஸ்லிம் சமுதாயத்தில் ஒரு சிலர். சரியான தீர்வே கிடையாது, அது சரியான தீர்வே கிடையாது. அப்படி போவதனால் பல விளைவுகள் ஏற்படுத்தும். நான் அதை சொல்கிறேன். முதலாவது, நாம் பங்காளராக போகணும் என்கின்ற ஆசை, ஆர்வம் நல்ல நியாயமான அநியாயத்துக்கான போராட்டமாக இருந்தால் போகணும் என்பது இருக்கணும். ஆனால் அது சாத்தியமான நல்ல ஒரு முடிவு கிடையாது. காரணம், அங்கே பெரும்பான்மையான சமுதாயம் இருந்தும், இன்றைக்கு நம்ம பலஸ்தீன் எடுக்கிறோம், ஒரு பெரும் சமுதாயம் என்ன செய்து போராடி கொண்டிருக்குது. அவர்களால் தீர்வு காண முடியாம நான் ஒரு மெம்பராக போறதுல எந்த ஒரு கூட்டா முடிவு எடுக்கும் இல்லை, தனி ஒரு மெம்பரா போய் எந்த விதமான உதவியும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அவர்களாலே செய்ய முடியவில்லை. அங்கே இருந்து கொண்டு அவர்களால் ஒழுங்கான திட்டமிட்டு அவர்களால் ஒரு வெற்றி காண முடியவில்லை. இது முதல் அம்சம். இரண்டாவது, நீங்க பாத்தீங்கன்னா சரி, அவங்க உதவிக்கரம் நீட்டுறாங்க, கவிதைகள் வெளியாகுது, கொடுமையான போட்டோக்கள் வெளியாகுது, வீடியோக்கள் வெளியாகுது, அநியாயங்கள் வெளியாகுது. இவைகளெல்லாம் பார்த்துட்டு அவங்க உதவிக்கரம் நீட்டுகிறார்களே என்ன, அவங்க யார்கிட்ட உதவிக்கரம் நீட்டுறாங்க தெரியுமா? நீங்க வாங்கன்னு நீட்டல அவங்க உதவிக்கரம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படியாவது ஃபிளைட் ஏறி அங்க வாங்கன்னு என்ன செய்யல, அவங்க அந்த உதவிக்கரம் நீட்டல. அவங்க நீட்டுவதெல்லாம் இதுக்கு பொறுப்பானவர்கள் எடுத்து.
அவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, உலகமெல்லாம் சேர்ந்துதானே உலக மகா யுத்தத்துக்கு அப்புறம் யூஎன்ஏ ஒன்று போட்டாங்க. எங்க பிரச்சனை நடந்தாலும் இந்த மாதிரி கொடுமை நடந்தா நம்ம இறங்குவோம்னு தானே போட்டாங்க. ஆனா முஸ்லீம் நாடுகள்ல மட்டும் இந்த மாதிரி கொடுமை நடக்கிற நேரத்துல எல்லாம் அழிஞ்சு முடிஞ்சு அப்படி தீஞ்ச சாம்பலா இருக்கிற நேரத்துல வந்து என்ன செய்வாங்க, தீர்வுக்கிறவங்க. மற்ற போட்டு சூடான்ல பிரச்சனையா பிரிச்சு கொடுத்துருவாங்க. வணங்கிட்டா எங்கேயா இந்தோனேசியால பிரச்சனையா ரெண்டா பிரிச்சு கொடுத்துறது, உடனே எங்கெங்கெல்லாம் பிரச்சனை அங்கெல்லாம் ரெண்டா என்ன செய்யறது பிரிச்சு கொடுத்துரு. முஸ்லீம் நாடுகள பிரச்சனையா கொஞ்சம் சாயட்டும், கொஞ்சம் சாயட்டும் என்று இந்த ஐநா சபை இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அவர்கள்ட்ட தான் கரம் நீட்டுறாங்க. அடுத்து முஸ்லீம் நாடுகள்கிட்ட கொஞ்சம் நீங்க தலை போடுங்க, அரசாங்கம் தானே இதுல தலை போடணும், நீங்க இறங்குங்க, நீங்க இதுக்கு ஒரு தீர்வு காணுங்க, எங்களுக்கு ஒரு நலவு கிடைக்க வேண்டும் என்று இஸ்லாமிய அரசுகள்கிட்ட அவர்கள் கரம் நீட்டுவது அவர்களிடத்துல தான். இதை நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றா அவங்களுக்கும் தெரியும், அவர்களாலே அவர்களுக்கு உதவி செய்து முடிக்கொள்ளாத நிலையில இருக்கிற நேரத்தில் நாங்கள் வந்து ஒன்றும் என்ன செய்ய போறது இல்லை, செய்ய போறது. அவர்கள் கேட்பது இஸ்லாமிய அரசுகளிடத்தில். சரி, மூன்றாவது கட்டமா இஸ்லாமிய அரசு அப்ப ஏன் போகாம இருக்கு, சில இருக்கக்கூடிய முஸ்லீம் அரசுகள் ஏன் போகாம இருக்குன்னா, இருக்கக்கூடிய எல்லா அரசுகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை ஏற்படுத்தி சில பெரியர்களை போட்டு வச்சுக்கிறான். நீங்க தலையிட்டீங்கன்னா உங்கள தலையிடுறதுக்கு ஒரு ஐம்பது ரீசன் அவன் வச்சுக்கிறான். நீங்க ஒரு விஷயத்துக்கு தலையிட்டீங்கன்னு சொன்னால் என்ன காரணமாக நீங்க தலையிடுகிறீர்கள் அப்படின்ற ஒரு நியாயத்தை நீங்க சொல்ற நேரத்தில் அதை விட பல நியாயங்கள் உங்களை என்ன செய்வான் காட்டுவான். அப்ப நாங்களும் தலையிட வேண்டி வரும் என்று பல வெறியர்களை உருவாக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவம் எங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் உடன்படிக்கை பண்ணாங்க, ஹுதைபியா உடன்படிக்கை. அதுல ஒரு ஒரு நிபந்தனை தான் என்ன தெரியுமா, எந்த முஸ்லீம்கள் மக்காவிலிருந்து தப்பி மதீனாவுக்கு வந்தால் அவங்கள என்ன செய்யணும், திருப்பி தந்துடணும். ஆனா யாரு மதீனாலிருந்து மக்காவுக்கு வந்தாலும் அவங்க நாம திருப்பி தரமாட்டோம். இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட விளக்கம் கேட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கிருந்து இங்க வரக்கூடியவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வெற்றியையும் நல்ல ஒரு விடுதலையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இங்கிருந்து அங்க போறவங்களுக்கு எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, ஏ அவங்க மாறித்தானே போறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்படி சொல்லி இருக்கிற நேரத்துல அபூஜந்தல் கொடுமை செய்யப்பட்டு விலங்குகளிடப்பட்டு கொண்டு வரப்படுறார். வாப்பா தான் ஒப்பந்தம் பண்ணி கிடைக்கிறார் சுஹை. அப்ப அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லீம் படுற கொடுமையை பார்க்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, நம்ம என்ன எழுதல, அதனால இவர் எங்கள்கிட்ட தந்துருங்கன்றாங்க. அப்படின்னா இந்த ஒப்பந்தம் நடக்காதுன்றார் அவர். அப்படின்னா இந்த ஒப்பந்தம் நடக்காது. சரி ஓகே, எழுதினதா வச்சுக்கொள்வோம். அஜிஸ் ஹுலி, அவரை விட்டுத்தாங்க, எல்லாரும் எடுங்க, இவரை மட்டும் விட்டுத்தாங்கன்னாங்க. அப்ப இந்த ஒப்பந்தம் நடக்காதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் கண் முன்னால பார்த்து கொண்டிருக்க அவங்கள என்ன செஞ்சாங்க, எடுத்துட்டு போனாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொதித்தார்கள் அந்த நேரம் தான். உமர் ரலியல்லாஹு அவங்க, நாங்க என்ன பலகீனமாகிட்டோம் இப்ப விட்டு கொடுக்கறதுக்கு அப்படின்னு உமர் எல்லாம் கொதித்ததான். அது மாத்திரமல்ல, திருப்பியும் தப்பி என்ன செய்யறாங்க, ஓடி வராங்க மதீனாவுக்கு. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, பின்னால விரட்டி இன்னும் ரெண்டு பேர் வராங்க. ஒப்பந்தம் மக்காவுக்கு மதீனாவுக்கு என்ன ஒப்பந்தம், முஸ்லிம்கள் யார் வந்தாலும் திருப்பி தரணும் என்ற ஒப்பந்தம். இப்ப வார நேரத்துல ரசூலுல்லாஹ்வோட பார்வையை பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மறுபடியும் திருப்பி கொடுப்பாங்க, மறுபடியும் திருப்பி கொடுப்பாங்கன்றது அவருக்கு விளங்குது. உடனே இவர் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்கிட்டையும் போகாம இவங்கள்ட்டையும் சரண்டர் ஆகாம ஓடிட்டார். ஓடி போய் கடலோரம், மக்காவுடைய கடலோரம் இதுதான். இந்த கடலோரத்துக்கு வந்து என்ன செஞ்சிட்டாரு? நின்றுட்டார். யாரு? அபூஜந்தல். அதுக்கு பிறகு யார் தப்பினாலும் எங்க வருவாங்க? இங்கதான் என்ன செய்வாங்க, வந்து நிற்பாங்க. ரசூலுல்லாஹ் டைம் போக மாட்டாங்க, அங்கேயும் போக மாட்டாங்கன்ற ஒரு சிச்சுவேஷன் உருவாகிச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பலமான சக்தியாக இருந்தும் சில விஷயங்கள் காரணமாக உதவி செய்ய முடியாத நிலைமை வந்துதான் வரலையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தது. அப்ப அதுவும் நிர்பந்தம் இல்லாம ஒரு ஒப்பந்தத்தால் இது வந்திருக்குதுன்னா, ஒரு இஸ்லாமிய அரசு சில நேரத்துல பார்த்துக்கொண்டு மௌனமாக இருக்க வேண்டிய பல கட்டங்கள் என்ன செய்யலாம், உருவாகலாம். அப்படியான கட்டங்கள் அந்த அரசாங்கங்களுக்கு இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் அந்தந்த நிர்பந்தம் அவன் அவனோட இடத்துல இருந்து பார்த்தா தான் என்ன செய்யும், அது விளங்கும். இது போன்ற சூழ்நிலைகள் காரணமாக அந்த அரசுகள் உதவி செய்ய முடியாமலும் இருக்கலாம். அதனால் அந்த அரசுகள் செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன என்று சொன்னால், முடிந்த அளவுக்கு பொருளாதார உதவியை கொட்டிக்கின்றிருக்குது. முடிந்த அளவுக்கு, எங்களால முடிஞ்ச அளவுக்கு கொட்டிக்கின்றிருக்குது. ஆனா முஸ்லிம் சமுதாயம் யார் மீது வெறுப்படை தெரியுமா? அட அகதிகளா வாரவனுக்கு கேட்ட மூடுறாய, அந்த மாதிரி நபர்களை பார்த்து தான் என்ன செய்யுது, வெறுப்படையுது. ஓடி வாரவனுக்கு கேட்ட மூடுறா, எகிப்துல என்ன செய்யறான், கேட்ட மூடுறா, இங்கே வராத. அகதிகளா வாரவனுக்கு கேட்ட உன்னால செய்ய முடிஞ்ச உதவியா இல்லையா? அது ஐரோப்பா நாடுகள் திறந்து வச்சு வான்னு சொல்லுது. ஏன்? பரம்பரையாவது கிறிஸ்தவமா மாத்தலாம், பரம்பரையாவது என்ன செய்யலாம், கிறிஸ்தவ மாத்தலாம்னு வான்னு சொல்லு. ஆனால் பல நாடுகள் என்ன செய்கின்றன, கேட்டை என்ன செஞ்சிருது, மூடிருது. அட்லீஸ்ட் நீ போய் உதவி செய்யல, நீ பங்காளராக அல்ல, ஆனா பொருளாதார உதவிகளாக செஞ்சு அவர்கள் அகதிகளாக வாரத்தை திறந்தாவது என்ன செய்யலாமே, விடலாமே என்கின்ற அந்த கேள்வி நியாயமானது. அந்த கேள்வி நியாயமானது. நீ போய் நேரடியாக பங்கு கொள்ளாமல் இருப்பதற்கான காரணம் இருக்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பகுதி நம்ம இது வந்து தெளிவாக இருக்க, நம்ம எந்த கவலை வார நேரத்தில் இதான் நம்முடைய பங்கு என்று தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். சரி, எல்லாத்தையும் இவ்வளவு தெரிந்த பின்னாலும் இல்லை நம்ம போனா தான் நிம்மதி அப்படி என்று போனால், ஒரு நாட்டில் இந்த ஒருத்தர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் நான் பங்காளராகணும் அப்பதான் எனக்கு நிம்மதி என்று போனார்டா, அவர் ரெண்டு பிரச்சனைகளை சந்திப்பார். ஒன்று அவர் ஏற்படுத்துவார், ஒன்று சந்திப்பார். ஒன்று என்ன தெரியுமா? நீங்க எந்த பூமியில பேத்து போராட்டத்துக்கு பங்காளராக இறங்கினாலும் அங்க களம் ஒன்றாக இல்லை, அங்க களம் ஒன்றாக இல்லை. பலஸ்தீன் எடுத்தா ஒரு அமைப்புல போராடுது, இருபது முப்பது அமைப்புகள் போராடுது, அதுகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை. சிரியால பேத்து யாரா முஸ்லீம் சமுதாயத்துக்கு உதவ போறவனை இறங்கினோம்னா அவ்வளவுதான். களம் என்ன, நீ முறுத்தது இவன் வெட்டுறான், அவன் முறுத்தது இவன் வெட்டுறான், அதான் நடந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து அவன் பேசாம ரைட் முடி, இது முடியட்டும், இது என்ன செய்யட்டும், இவன்களே முடிச்சுக்கொள்வாங்க அப்படின்னு முடியட்டும் என்ற லெவல்ல விட்டு வச்சுக்கிறான். இப்படி பல இடங்கள்ல நடந்துட்டு. ரோஹிங்கியாவுக்கு போய் இறங்கினீங்கன்னு சொன்னா வழிகாட்டுறதுக்கு உங்களுக்கு எவரும் இல்லை, அங்க போராட்டமே இல்லை, அங்க போராட்டமே இல்லை. இப்ப எப்படி எந்த இடத்துல போய் யார் எங்க போய் என்ன செய்ய போறது? முதல் பிரச்சனை அவர் சந்திப்பாரு. சிலர் போய் வந்தவர்கள் இங்க வந்து என்ன செய்யறா, தர்பியா கொடுக்கப்படுறாங்க. சவுதி அரேபியால போய் வந்தவர்களை அழைச்சி வச்சு அவங்கள்ட்ட விஷயங்களை கேட்டு அவங்க பட்ட அநியாயங்கள், அவங்க பட்ட கொடுமைகள், அதாவது முஸ்லீம் நம்பி போய் இஸ்லாம் நம்பி போய் அவர்கள் சந்தித்த சோதனைகள்லாம் இங்க பேட்டி பேட்டியா என்ன செய்யுது, இங்க வந்து கொண்டிருக்கிறத நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களை, முதல் பிரச்சனை அது சந்திப்பார்கள். அந்த களத்தை இவங்களுக்கு தெரியும், அந்த களம் ஒற்றுமையான ஒரு களமாகவும் என்னது இல்லை. இரண்டாவது, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இரண்டாவது சிக்கல் என்ன தெரியுமா? நீங்கள் எந்த நாட்டை விட்டு போகிறீர்களோ அந்த முஸ்லிம்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு போகிறீர்கள். அது என்ன?
நீ எல்லாம் தீவிரவாதி தாண்டாண்டு செய்தி என்ன செய்யறான், செய்தியை கொடுத்துட்டு தான் போறான். அட்லீஸ்ட் நீ இருக்கிற பா இருக்கிற பாதிப்பை ஏற்படுத்தாட்டி தடுக்காட்டி பரவாயில்ல, இருக்கிற முஸ்லிம்களுக்கு பாதிப்பு வராத மாதிரி இருக்கணுமா இல்லையா? இப்படி செய்து விட்டு போன டோட்டல் முஸ்லிம் சமுதாயத்தின் மீதும் சந்தேகம் என்ன செய்து கிளம்புது. இலங்கையிலிருந்து ஒரு மூணு குடும்பமோ நாலு குடும்பமோ போய் இறங்கினாங்க. செய்திகள்லாம் ட்விட்டர் வழியே போனது இல்லாம பேஸ்புக்ல புனை பேர்ல வேற என்னது போட்டு விட்டு இன்றைக்கு எல்லாம் இங்கேயும் இந்த பிரச்சனை இருக்கிறது, இங்கேயும் இந்த பிரச்சனை இருக்கிறது, எல்லாரும் தீவிரவாதிகள் தான் என்று சொல்லி புர்கா போட்டவர்களை, நிகாபு போட்டவர்களை, தௌபு போட்டவர்கள் எல்லாம் போட்டோவை போட்டு நினைக்கிட்டா இவர்களெல்லாம் அந்த குரூப்பை சேர்ந்தவர்கள் தான். அவன் அவன் படுற பாடு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனா அதையெல்லாம் போட்டோவில் போட்டு இவர்கள் தான் சர்வதேசத்துல திட்டம் தீட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று இதெல்லாம் போட்டு போறதுக்கு பயமான நிலைமை ஏற்படுத்தி யார் இது? ஒரு அஞ்சாறு குடும்பம் செஞ்ச வேலை, அஞ்சாறு குடும்பம் செஞ்ச வேலை. யாரோ டிஷர்ட் போட்டதுனால எல்லாரையும் பார்த்தாங்களா இல்லையா? யாரோ அடையாளம் சும்மா உள்ள எங்கனைக்கு ஒரு டிஷர்ட் போட்டு காட்டினதுனாலேயே என்ன நடந்தது? டோட்டல் சமுதாயத்தை அப்படி பார்க்கக்கூடிய ஒரு கெட்ட பேர் எடுத்து கொடுக்குறோமா இல்லையா? அப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வேலை தான் என்னது இந்த வேலை. இதனால எந்த உதவியும் என்ன செய்யப்படுவதில்லை, நடக்க போவதில்லை என்பதை புரிந்து கொண்டு, ஆம் எப்ப நம்ம பங்கு கொள்ளலாம் அப்படி என்றால் அரசாங்கமாக சேர்ந்து உதவியாளர்களை அனுப்பக்கூடிய ஒரு நிலைமை வந்தால், ஒன்று கள களத்தை போய் என்ன செய்ய பார்த்துட்டு வாங்க என்றது, அல்லது ஆரம்ப காலங்களில் நடந்தது போல முஸ்லிம் அரசுகள் வந்து என்னது ஒப்பந்த அடிப்படையில் ஆட்கள் எடுத்து அனுப்பினாங்க. அப்படி நடந்து வேணுமென்றால் அது உத்தியோகபூர்வமாக என்ன செய்யும் இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கோம். இது நான் அன்புள்ள சில பொழுதுகள் பலர் நினைக்கலாம் இந்த விவரங்கள் ஏனென்று. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அதாவது சோசியல் மீடியாவை அணுகுகின்றவர்களுக்கு தெரியும் எத்தனை பேருடைய சிந்தனையில் இது ஓடிக்கொண்டிருக்குதுன்னு சொல்லி. எமது பங்கு என்ன, எமது பங்கு என்ன என்பது அவங்க ஒரு தெளிவான ஒரு ஓர்டர்ல இருக்கணும், ஒரு விளக்கத்துல இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை நாம் என்ன செய்கிறேன் சொல்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த பகுதியை நம்ம புரிஞ்சு நாலு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். ஒன்று, எங்களால் உடல் ரீதியாக பங்களிப்பு செய்ய நினைத்தால் என்னென்ன பிரச்சனைகள் பாருங்க. அதில் நாலு விஷயம் என்ன செய்கிறேன் சொல்லியிருக்கிறேன். எங்களால் பங்களிப்பு செய்ய முடியாது, காரணம் அவர்களே பங்களிப்பு செய்ய முடியாத நிலைமையில் என்ன செய்றாங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் மீறி அவர்கள் உதவிக்கரம் நீட்டுவதெல்லாம் யாரிடத்துல? அரசாங்கத்திடத்தில் தான், அரசாங்கத்திடத்தில் தான். அது மாத்திரமல்ல, நம்ம அப்படி போனோம்னா இரண்டு பிரச்சனைகளை நம்ம ஏற்படுத்திட்டு போறோம். ஒன்று, நம்ம போகக்கூடிய இடத்துல சந்திக்கக்கூடிய பிரச்சனை. இரண்டாவது, நம்ம எங்கேருந்து விட்டு போறோமோ அந்த நாட்டுக்கு ஏற்படுத்தி போகின்ற பிரச்சனை என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக.